ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க தெரியுமா? இன்றைக்கி மதியத்துக்கு வந்து நான் முளைக்கீரை கூட்டு வச்சு அப்புறம் வந்து காராகருணை வறுக்க போகிறேன். இந்த காராகருணை வந்து புளி ஊற்றி வறுத்தா நல்லா இருக்கும்பாங்க, அதை தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். வீடியோக்குள்ளே போகலாமா? காராகருணையை நல்லா ஈவனாக இந்த இவ்வளோ இவ்வளோ பெருசுக்கு நான் கட் பண்ணி வச்சுட்டேன். நல்லா எல்லா பீஸும் வந்து ஒரே மாதிரி இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம வறுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். கட் பண்ணி வந்து உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு வேக வச்சு தண்ணியை இருத்து இதை எடுத்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து எந்த அளவுக்கு வெந்தால் போதும்னா ஒரு முக்கால் பங்கு வெந்தால் போதும். பார்த்தீங்களா, ஒடிச்சா ஒடியணும், அந்த அளவுக்கு வெந்தால் போதும். ஏன்னா நம்ம வந்து தவா fry பண்ண போகிறோம் அதை. அதனால் இது இந்த அளவுக்கு வெந்தால் போதும், ரொம்ப வெந்துடக்கூடாது. ஸோ வந்து நான் புளி ஊற வச்சு வச்சுருக்கேன். இதுக்கு கொஞ்சமாக வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, ஒரு அரை எலுமிச்சம்பழம் தான் இருக்கும், அந்த அளவுக்கு தான் புளி எடுத்து வச்சுருக்கேன். இதை கரைச்சி முதல் நம்ம இதை பெசரி வச்சுருவோம். மீன் பெசற மாதிரி இதை பெசரி வச்சுருவோம். அப்போ தான் அது கொஞ்ச நேரம் புளி போகிறப்பெல்லாம் ஏறி நல்லாயிருக்கும் வறுத்து சாப்பிட்டோம்னா. இது நல்லா கரைச்சிக்கிறேன். இதில் மிளகாத்தூள் போட்டுக்குவோம். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. நான் 2 ஸ்பூன் போட்டிருக்கேன், இன்னும் கொஞ்சம் கூட போடலாம். ஒரு அரை ஸ்பூன் போடுறேன். அப்புறம் வந்து மஞ்சத்தூள். ஏன்னா வேக வைக்கும் போது நம்ம உப்பு போட்டிருக்கோம், அதனால் அதில் வந்து நான் ஒரு அரை உப்பு தான் போட்டிருக்கேன். இப்போ ஒரு அரை உப்பு போடுறேன். உப்பு போட்டு வேக வச்சு இருத்துட்டிங்கன்னா அந்த அரிப்பு போயிடும். அதனால தான் வந்து உப்பு போட்டு வேக வச்சுருக்கேன். இது நல்லா பெசரிடுவோம். இப்போ வந்து சோம்புத்தூள் போட்டுக்குவோம். சோம்புத்தூள் வந்து ஒரு 3/4 ஸ்பூன் போட்டுக்கிறேன். அடுத்தது ஜீரகத்தூள், அது ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா பெசரிடுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம மீன் பெசருவோம்ல, அதே மாதிரி தான் இது எல்லாத்தையும் எடுத்து போட்டு பெசரி நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். மற்ற சமையல்லாம் முடிச்சுட்டு நம்ம இதை வறுத்தோம்னா கரெக்டாக இருக்கும். சூடாக சாப்பிட்டா நல்லாயிருக்கும். நீங்கள் இவ்வளோ பெருசு கட் பண்ணணும் கிடையாது, உங்களுக்கு எந்த சைஸ் உங்களுக்கு ஃபிட்டாக இருக்கோ அந்த சைஸில் நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. நல்லா பெசரிடுவோம். நல்லா ஈவனாக பெசரிட்டேன் பார்த்தீங்களா. இந்த மாதிரி பெசரிட்டு வச்சுக்கோங்க. இது அரை மணி நேரம் நம்ம வந்து டிஸ்டர்ப் பண்ண வேணாம், அது பாட்டு ஊறட்டும்.
கூட்டுக்கும் போது நான் கீரையை வேக வச்சுக்கிறேன். அதுக்கு தான் வெந்நீர் போட்டிருந்தேன். நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம கீரையை போடணும். வெந்துருச்சுனா தான் நம்ம கொஞ்சம் மசிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் டேரெக்டாக கூட செய்யலாம், கீரையை மசிக்காமல் அப்படியே கூட்டு வைக்கலாம். நான் பாப்பா வந்து முழுசு முழுசாக இருந்தால் சாப்பிட மாட்டாங்கிறா கீரை, அதுக்காக கூட்டில் வந்து இந்த மாதிரி மசிச்சிருவேன். இது வெந்தோடனே இந்த தண்ணியை இருத்து வச்சுட்டு நம்ம வந்து ஒரு லைட்டாக ஒரு கடை கடைஞ்சிட்டு அப்புறம் தான் கூட்டை தாளிப்போம். வேகட்டும். இதில் ஒன்றும் போட வேணாம், வெறும் கீரை மட்டும் போட்டு நம்ம கொதிக்க விட்டால் போதும். இது நல்லா வேகட்டும். நான் வந்து பாசி பருப்பும் துவர பருப்பும் கலந்து தக்காளி போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். இதுக்கு இது ரெடியாக இருக்குது. அது வெந்தோடனே தாளிக்க வேண்டியதான் கடைஞ்சி. இப்போ கீரை நல்லா வெந்துருச்சான்னு பார்ப்போமா? தண்டை நசுக்கி பார்த்தாலே தெரிஞ்சிடும் வெந்துருச்சு. இப்போ இந்த தண்ணியை இருத்து வச்சுட்டு நம்ம மத்தால சும்மா லைட்டாக ஒரு கடை கடைவோம். இந்த கீரையை நல்லா தண்ணியை இருத்துட்டு வந்துட்டேன். இல்லாட்டி நீங்கள் மற்ற போட்டு கடையும் போது மேலே தெளிக்கும் லைட்டாக. அவன் வாயில் வந்து இந்த தண்டுலாம் அப்படி இருந்தாங்க அப்படியே எடுத்து எடுத்து வச்சிருவான். அதுக்காக நம்ம நினப்போம் கீரையே அதுக்கு கடைஞ்சி கொடுத்துடலாம், மிக்சியில் போட்டு ஓட்டி கீரை கடைஞ்சே ஊட்டிடலாமே அப்படின்னு நினைக்கலாம். இந்த மாதிரி கூட்டு வந்து டேஸ்ட்டாக இருக்கும்ல, இது பசங்களுக்கு சில பேருக்கு பிடிக்கும். என் பொண்ணுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த கூட்டு. நம்ம கீரை கடைஞ்சா வெறும் பருப்பு தேங்காய் இல்லாட்டி சும்மா கீரை மட்டும்தான் கொடுப்போம். இந்த மாதிரி கூட்டாக கொடுத்தா கூட அதுங்க கொஞ்சம் நம்ம கொடுக்குற சாப்பாடை கொஞ்சம் டேஸ்ட்டாக கொடுத்தா நல்லா இருக்கும்னு தான் நம்ம நினைக்கணும். அதனால கொஞ்சம் மெனக்கட்டா தப்பு கிடையாது. ஓரளவு நல்லா தண்டு எல்லாத்தையும் நசுக்கிட்டேன். ஓகே போதும். தக்காளி வந்து கூட வைக்கணும். இதுக்கு நல்லா கொஞ்சம் பெரிய தக்காளியாகவே வச்சுருங்க. சின்னதாக இருந்தால் 2 போடலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ வெயில்னாலே நீங்கள் அடிக்கடி கீரை செய்யணும், அப்போ தான் நல்லது பசங்களுக்கு. மூணே வைங்க. இப்போ கடுகு போட்டுக்கலாம். சின்ன வெங்காயமும் வரமிளகாயும் கிள்ளி வச்சுருக்கேன். இதில் வந்து சோம்புத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் போடலாம், நல்லா வாசமாக இருக்கும். சின்ன வெங்காயத்தை போட்டு தாளிங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். நீங்கள் பெரிய வெங்காயம் போட்டிங்கன்னா லைட்டாக இனிப்பாக இருக்க மாதிரி இருக்கும் கூட்டு. ஏன்னா காரம் கம்மியாக போடுவோம்ல, அந்த இனிப்பும் காரம் எல்லாமே இருந்தால் ஒரு மாதிரி இனிப்பாக இருக்க மாதிரி இருக்கும். நல்லா வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ இந்த பருப்பு இதில் ஊற்றிடலாம்.
மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அடுத்தது மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் தான் போடுறேன், போதும். அப்புறம் உப்பு. அப்புறம் ஜீரகத்தூள். இந்த கூட்டுக்கு மெயின் வந்து ஜீரகத்தூள். அது நல்லா ஒரு 3/4 ஸ்பூன் போடுறேன். இன்னும் கொஞ்சம் கூட போடலாம். அவ்வளோதான். இது நல்லா கொதி வந்தோடனே நம்ம கீரையை சேர்க்கணும். ஏன்னா ஏற்கனவே வெந்த கீரை தானே, இதில் போட்டிங்கன்னா அந்த பச்சை வந்து மாறிடும். நீங்கள் சாதாரணமாக கூட்டு செய்யும் போதும் நீங்கள் அது மாதிரி மசிக்காமல் செஞ்சீங்கன்னா இது மாதிரி கீரையை வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தாளிச்சிட்டு இது நல்லா ஒரு கொதி வந்த உடனே நீங்கள் கீரையை சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். இருக்குமா? அப்படி இப்போ நம்ம வந்து காராகருணைக்கு நம்ம கடாய் போட்டாச்சு. நீங்கள் தோசைக்கல்லில் வறுக்கிறதுனாலும் வறுக்கலாம். நான் நான்ஸ்டிக் இதில் செய்கிறேன். இது கண்டிப்பாக ஒரு அரை மணி நேரம் ஊறணும். அப்போ தான் வந்து அந்த கிழங்குல வந்து அந்த உப்பு உரப்புலாம் ஏறி இருக்கும். ஊறினா மட்டும்தான் நல்லாயிருக்கும். இது வந்து பெசரி நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கூட சாப்பிட்றப்ப நீங்கள் பெசரிக்கலாம் அப்பப்போ. நம்ம உப்பு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சதுனால ஒன்றும் வீணாகவும் போகாது. ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நீங்கள் மறுநாள் கூட வறுத்து சாப்பிட்லாம். ஓகே, ஒன்றுன்னா திருப்பி விட்ருவோம். பார்க்கறதுக்கு மீன் வறுவல் மாதிரி இருக்குது. இந்த காராகரணை வந்து வறுவலே வந்து ஒரு 5-6 வகையாக வறுக்கலாம். கல்யாணத்துலாம் ஒரு வறுவல் ஒன்று வச்சு வறுப்பாங்க. அது நல்லா சாஃப்டாக நல்லாயிருக்கும். வெங்காயம் தக்காளிலாம் போட்டு. அதுவும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ இது எல்லாத்தையும் திருப்பி விட்டாச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். குழம்புல வந்து நம்ம கீரை போடலாம்னு நினைக்கிறேன். நல்லா கொதி வந்துருச்சு. நல்லா பருப்பு தாளிச்சதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் கொதிக்கணும். ஏன்னா நம்ம மிளகாத்தூள் மஞ்சத்தூள்லாம் போட்டிருக்கோம்ல, அது வந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம கொதிக்க விடணும். அப்புறம் நம்ம கீரையை சேர்த்துட்டோம்னா அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. ரொம்ப நேரம் கொதிச்சதுன்னா கீரை கலர் மாறிடல. அதுக்கு தான் இப்போ சேர்த்துற கீரை.
கீரை இருத்து வச்சோம்னா அந்த தண்ணியை நீங்கள் வந்து கீழே ஊற்றாமல் எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணணும். மீதி இது மீறி இருந்தாக்கா நீங்கள் உப்பு போட்டு குடிச்சிக்கலாம், நல்லது. அவ்வளோதான், கீரை குட்டி ரெடி. இது ஒரு 2 நிமிஷம் கொதிச்சா போதும். ஹை ஃப்ளேமில் கொதிக்க விடணும். ஓகே, நம்ம கீரை கூட்டு ரெடி. இதை ஆஃப் பண்ணிடலாம். சரிங்களா? இதில் வந்து நான் துவரம் பருப்பு நிறையா போட்டிருக்கேன், பாசி பருப்பு கொஞ்சமாக போட்டிருக்கேன். அப்போ தான் நல்லாயிருக்கும். நீங்கள் பாசி பருப்பை நிறையா போட்டிங்கன்னா என்ன ஆகுதுன்னா ஒரு மாதிரி கட்டியாக போயிடுது. துவரம் பருப்பு வந்து உங்களுக்கு இறுக்குத்தன்மை தராது. அதனால் ரெண்டையும் கலந்து போட்டுக்கோங்க. துவரம் பருப்பு நிறையா போடுவேன், பாசி பருப்பு கம்மியாக போடுவேன். 2 கரண்டி துவரம் பருப்பு குழம்பு கரண்டியில் எடுத்தேன்னா அதில் 1 கரண்டி பாசி பருப்பு போடுவேன். ஓகே, இதை ஆஃப் பண்ணிடலாமா? கூட்டு ஆஃப் பண்ணியாச்சு. நம்ம காராக்கருணையும் ரெடி ஆயிடுச்சு பாருங்க. 2 பக்கட்டும் ஒரே மாதிரி இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஓகே, காராக்கருணையும் ரெடி ஆயிடுச்சு. பீஸ் பாருங்க எப்படி இருக்குன்னு. இது நல்லா கிறிஸ்பியாகிற வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ இதையும் ஆஃப் பண்ணிடலாம். இது ரெடி ஆயிடுச்சு. கூட்டு ரெடி, காராக்கருணை வறுவலும் ரெடி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கீரை கூட்டு காராக்கருணை வறுவல் ரெடி ஆயிடுச்சு. சாப்பிடுவோமா? டேஸ்ட் பண்ணிட்டு சொல்கிறேன். கூட்டு சூப்பராக இருக்குது. காராக்கருணை எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். ரெண்டு காம்பினேஷனும் அல்டிமேட்டாக இருக்கும். ஏன் அதில் லைட்டாக புளி ஊற்றுறோம்னா டேஸ்ட்டுக்கு ஒன்று, இன்னொன்று என்னென்னா அந்த அரிப்பு இருக்காதுன்னு சொல்லுவாங்க. நம்ம வேக வச்சு இருக்கிறதுல வந்து நம்ம உப்பு மஞ்சள் ஏன் போடுறோம்னா அரிப்பு வந்து அந்த வேக வச்சு இருக்கிறதுலே போயிடும். புளி ஊற்றுனோம்னா இன்னும் போயிடும். அதுக்காக தான் வந்து லைட்டாக புளி ஊற்றுவாங்க. இந்த காராகரணை மட்டும் நிறைய வகையாக வறுக்கலாம். ஒவ்வொரு வந்து ஒரு 5-6 வகை, எனக்கு தெரிஞ்சு 5 வறுவல் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி வறுக்கலாம். இது ஒரு ஸ்டைல். அது நிறைய பேர் புளி ஊற்றி வறுப்பாங்க, நான் பார்த்துருக்கேன். அதனால் நீங்கள் வந்து பசங்களுக்கு வந்து இது கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த நாக்கரிப்பு அதெல்லாம் எதுவுமே இருக்காது, தாராளமாக சாப்பிடுவாங்க. இந்த கீரை கூட்டை இது மாதிரி பசங்களுக்கு வச்சு கொடுங்க. நம்ம கீரை கடையில் தான், அந்த கீரை கடையில் வந்து நம்ம எதுவும் தாளித்து இந்த மாதிரி மிளகாத்தூள் மஞ்சத்தூள்லாம் போட மாட்டோம். தாளித்தாலும் மிளகாத்தூள் மஞ்சத்தூள் வந்து சில பேர் போட மாட்டாங்க. அதனால இந்த மாதிரி கூட்டு வந்து செஞ்சு கொடுங்களேன். ஏன்னா ஒரே டேஸ்ட்டாக கொடுக்கறத இந்த மாதிரி மாறி மாறி கொடுத்தீங்கன்னா பசங்க கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவாங்க. கூட்டு வந்து கூட்டுக்கும் கீரை கடையிலுக்கும் வித்தியாசம் இருக்கும். அந்த கீரை கடையிலையும் இந்த கூட்டி மிக்ஸ் பண்ணி தான் இந்த டிஷ் நான் செய்கிறேன். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.